தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை பார்த்து பயம் வந்துவிட்டது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆட்சியை உறுதி செய்யும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. திமுகவின் தொண்டர்கள் முதல் தலைவர்கள் வரை தற்பொழுது அச்சம் காரணமாகத்தான் திமுகவினர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தினர்களைப் போல பூத் கமிட்டிகளை அமைக்கும் பணியை தீவிரம் காட்டி வருகிறது. வலுப்படுத்தியும் திமுக உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸ்டாலின் அவர்களுக்கு கவலை என்னவென்றால், நேற்று வந்த விஜய் அவர்கள் ஆட்சியை பிடித்துவிட்டால் இனி ஒருபோதும் தமிழகத்தில் திமுகவின் ஆட்சி வைப்பது கடினம். ஏனென்றால் விஜய் அவர்களது செயல்பாடுகளும் திமுகவிற்கு எதிராக அமைக்கப்படக்கூடிய ஒட்டுமொத்தமான அறிவிப்புகளும் கிட்டத்தட்ட ஸ்டாலின் தலையில் விழக்கூடிய இடியாகத்தான் அமைந்திருக்கிறது. இதுவரை விஜய் அவர்கள் வீட்டில் அரசியல் செய்கிறார், பனையூரில் அரசியல் செய்கிறார் என்று பேசி வந்த திமுகவின் அமைச்சர்கள் தற்பொழுது விஜய் அவர்களது அரசியல் பயணம் குறித்து வார்த்தையால் கூட பதில் கூற முடியாமல் தப்பிச் செல்கிறார்கள் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது. ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தளவிற்கு மக்கள் உண்மையானவர்களுக்கும் குறிப்பாக விசுவாசம், அதாவது தமிழக மக்கள் என்றைக்குமே தன்னை உயர்த்தி வைப்பவர்களுக்கு விசுவாசத்துடன் இருப்பவர்கள்தான் தமிழக மக்கள். ஆனால் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் சொன்ன ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றிவிட்டதா அல்லது எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேலாவது நிறைவேற்றிவிட்டதா என்று பார்த்தால் கிடையாது. இருபது சதவீதம் தான் நிறைவேற்றப்பட்டிருப்பதை ஸ்டாலினே ஒத்துக்கொண்டுள்ளார் நேற்று வெளியிட்டுள்ள பேட்டியில். தற்பொழுது விஜய் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, மக்களால் ஆட்சிக்கு வந்த நீங்கள் தமிழகத்தில் அனைத்து அதிகாரங்களும் இருந்தும் மக்களின் வளர்ச்சிக்கு நீங்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு பணம் இல்லை என்று கூறினால் எதற்காக பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள்? அரசு ஊழியர்களுக்கு நிரந்தர வேலை என்று கூறி வாக்குகளை கேட்டு வெற்றியடைந்த பிறகு அவர்களை இழுத்தடித்து இப்பொழுது வரை வீதியில் போராட வைப்பது சரியா என்ற கேள்வியையும் விஜய் அவர்கள் முன்வைத்திருக்கிறார். தமிழகத்தில் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு போராட்டம் இன்னும் பதினைந்து மாதங்களில் நடக்கும். தமிழகத்தில் விஜய் அவர்களது ஆட்சி அமையுமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.